வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. T N P S C, S S C, railway, S I, போலீஸ்னு எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் படித்தாலும் கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் திட்டம் தமிழில் யோஜனா, சாரி இங்கிலீஷில் திட்டம், யோஜனா தமிழில் திட்டம், அதை பற்றியும், Tamilarasu மேகசின் அதுவும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் அவைலபிளாக இருக்குது, அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ், அதை பற்றியும் எப்படி படிக்கணும், எப்படி அந்த புத்த புத்தகங்களை வாங்க முடியும்னு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நம்ம மூணாவதாக போடுற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீரீஸில் New India Samachar, இது தமிழ் வெர்ஷன். இது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ்னு சொல்லி பல்வேறு மொழிகள் இருக்குது. நம்ம பெரும்பாலும் தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் தான் படிப்போம். ஸோ New India Samachar Tamil இருக்குது, இங்கிலீஷும் இருக்குது. ஃப்ரீயாகவே நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சென்ட்ரல் கவர்மெண்டோட மொத்த ஸ்கீமில் இருக்கும். எப்படி தமிழ்நாட்டுக்கு தமிழ் அரசோ அதே போல இந்திய அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு New India Samachar. இது மாசம் ரெண்டு வாட்டி வரும், பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வரும். இதை ஈஸியாக பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு படிக்கலாம். மத்திய அரசினுடைய மொத்த திட்டமும் முக்கியமாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எல்லாமே இதில் கவர் ஆகுது, கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக வர்றது. ஸோ இதை நீங்கள் வந்து ஃப்ரீ பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். இந்த நியூ இந்தியா சமாச்சாரோட லிங்க்கு இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Tamilarasu நீங்கள் வாங்கணும்னா அது காசு கட்டி வாங்கணும், முப்பது ரூபா ஒரு மாதத்துக்கு. அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். திட்டம், யோஜனா, குருஷேத்ரா இது மூணுமே ஒன்று தான், அதாவது ஒரே ஆள் தான் பிரிண்ட் பண்ணுறாங்க. அப்போ அது எப்படி வாங்கணும்னு தனியாக வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ் பற்றின இன்டிமேஷன் சொல்லிட்டு போயிடலாம். நம்ம ஜிஎஸ்க்கான ஒரு ஃபவுண்டேஷன் பேட்ச் எடுக்கிறோம்ப்பா. One stop solution for all competitive examination. அனைத்து போட்டித் தேர்வுக்கும் ஒரே கோர்ஸ் தான். குரூப் ஒன் ஸ்டாண்டர்டில் எடுத்துருவோம், எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். Only G S, Tamil, English, maths, reasoning, biology எடுக்கிறது கிடையாது. இந்த சப்ஜெக்ட் மட்டும்தான் எடுக்கிறோம், ஜிஎஸ் மட்டும்தான் எடுக்கிறோம். எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். குரூப் ஒன் ஸ்டாண்டர்டில் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் பைலிங்க்லாக தான் இருக்கும். Recorded video course, live class கிடையாது. இந்த வீடியோ அண்ட் பிடிஎஃப் நீங்கள் உங்களுடைய மொபைல் ஆப்பில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். மொபைல் ஆப்பில், ஆண்ட்ராய்டில், ஐஃபோனில், வெப்சைட்டில் எல்லாத்துலேயும் நீங்கள் இதை பார்க்க முடியும். எல்லாத்துலையும் டவுன்லோடும் பண்ணி வச்சுக்க முடியும். ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது, பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது, யாருக்கும் ஷேர் பண்ண முடியாது. உங்களுடைய சிஸ்டம்னு வச்சுக்கலாம், நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். இந்த எல்லா லிங்க்குமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். யூனிட் எயிட் நைன் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கும். இப்போ கிளாஸ் எடுக்கிறது, கிளாஸை முடிச்சுட்டு நான் அப்புறம் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துட்றேன். காரணம் என்னன்னா, இதுக்கு நிறைய சோர்ஸ் மேக்சிமம் தமிழில் தான் கிடைக்குது. அதை நான் கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டு தான் இங்கிலீஷாக கன்வெர்ட் பண்ணணும். நிறைய நோட்ஸ் இருக்கிறதுனால நான் இப்போதைக்கு கிளாஸுக்கு தான் முக்கியத்துவம் தரேன். லாங்குவேஜுக்கு நம்ம அவ்வளோ சின்சியராக பார்க்க தேவையில்லை. நான் கான்செப்டை கிளியராக உங்களுக்கு சொல்லிடுவேன். இந்த கோர்ஸ் ரெண்டு சப்ஜெக்ட் மட்டும் முடிச்சுட்டு மற்றது எல்லாமே பைலிங்குலாக இருக்கும். இது ரெண்டு மட்டும் முடிச்சுட்டு நான் அதை இங்கிலீஷில் மாற்றி கொடுத்துட்றேன்.
இதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்னோட அந்த ஆஃபர் முடிஞ்சது. அதாவது தைப்பூசத்தோட நான் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேரால பே பண்ணி வர முடியல, ஜாயின் பண்ண முடியல, கொஞ்சம் கால அவகாசம் கேட்டிருந்தாங்க, சர்வரும் பிஸியாக இருந்தது பல காரணங்களால. அதனால நம்ம பிப்ரவரி இருபத்தி ஏழு வரைக்கும், அதாவது மகா சிவராத்திரி வருது, ஸோ அது வரைக்கும் இந்த ஆஃபர் நான் எக்ஸ்டெண்ட் பண்றேன். இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதுக்கு முன்னாடி தேவைப்படுறவங்க இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேலிடிட்டி ஒரு வருஷமா குறைஞ்சிடும், ஃபீஸும் மூணாயிரத்தி ஐநூறா இன்க்ரீஸ் ஆகிடும். நம்ம ஏற்கனவே ஃபோர் தௌசண்ட் சொல்லியிருந்தேன், பட் அதையும் நான் ரெடியூஸ் பண்ணிட்டேன் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். தனித்தனியாக சப்ஜெக்டை ஜாயின் பண்ணி படித்தாலும் படிக்கலாம். கான்ஸ்டியூஷன், ஜாகிரபி தனித்தனியாக வேணும்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அதுக்கான ஃபீஸ். ஸோ இது பிப்ரவரி இருபத்தி எட்டுலேருந்து நடைமுறைக்கு வந்துடும். தயவு செஞ்சு இதுலேயோ இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களை எதுலையுமே கன்செஷன் அது மற்ற சலுகைகளை பற்றி யாரும் வேண்டுகோள் வைக்க வேண்டாம். நான் உங்கள்கிட்ட சின்சியராக கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, எல்லாருமே எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு, எனக்கும் இருக்கு, இல்லாமல் இல்லை. நாம அதனால இந்த கிளாஸ்ல நான் எதுவுமே யாருக்கும் குறைச்சி கொடுக்க போறது இல்லை. என்னுடைய முழு உழைப்பை போட்டிருக்கிறேன். Three thousand three thousand five hundred ஃபீஸ்னா நான் வந்து fifty thousand one lakh pay பண்ணி நீங்க ஒரு இன்ஸ்டியூட்ல, பெரிய இன்ஸ்டியூட்ல படிச்சா எவ்வளவு சொல்லி தருவாங்களோ அதை விட அதிகமா இந்த கிளாஸ்ல நம்ம சொல்லித்தரோம். அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கிறேன். என்னுடைய உழைப்புக்கான ஊதியத்தை தான் கேட்டிருக்கிறேன், எதுவும் அதிகமாக கேட்கல. இருக்கிறதே ரொம்ப ரொம்ப கம்மி ஃபீஸ் இதுதான். எந்த இன்ஸ்டியூட்ல போய் கேட்டாலும் பத்தாயிரத்துக்கு குறைஞ்சி யாரும் கிளாஸ் எடுக்க மாட்டாங்க. அந்த கிளாஸ் ஒர்த்தா இருக்கா இல்லையான்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவங்க நடத்துறது எக்ஸாமுக்கு வருதா இல்லையான்றதையும் யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. என்ன நடத்துறோமோ அதை நம்ம டெமோ வீடியோ கொடுத்துருக்கோம். நடத்துனது எக்ஸாமுக்கு வருதா வருது, ப்ரூஃப் வீடியோ போட்டிருக்கிறோம். எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையோட செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனாலதான் இந்த ஃபீஸு. ஸோ மீண்டும் சொல்றேன், இதுல எந்த சலுகையும் யாரும் கேட்க வேண்டாம். Mobile app Exam Guru Kali, இந்த mobile app link, Android, iPhone, website link எல்லாமே நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதுதான் கிளாஸ் எடுக்கிறோம். Double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. யாருக்கு ஆன்லைன் கோர்ஸ் தேவையோ அவங்க மட்டும், மற்றவங்க நீங்க கடந்து போகலாம். ஸோ இதுதான் website, New India Samachar dot P I B dot G O V dot in வெப்சைட்டுக்குள்ள போயிடுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பேஜா வந்து நிற்கும் உங்களுக்கு. இதுதான் ஃப்ரண்ட் பேஜ். சரியா? இதுல அர்ச்சீவ் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துல அர்ச்சீவ், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆயிடும். அர்ச்சீவ்ல தான் இருக்குது அர்ச்சீவ். இதுதான் நீங்க டவுன்லோட் பண்ற இடம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ஒரே பேஜ்ல மொத்தம் முடிஞ்சிடும். ஹிந்தியில இருக்குது, இங்கிலீஷ்ல இருக்குது, தமிழ்ல இருக்குது. ரெண்டு வருது இல்லையா? ஃபோர் நைட்டு சொல்லிருக்காங்க. அதாவது மாசம் ரெண்டு வாட்டி வரும். ஒண்ணுனா ஒன்னு டு பதினஞ்சு, ரெண்டுனா பதினாறு டு முப்பது, ரெண்டு மேகசின் வரும். நீங்க ஃபர்ஸ்ட் வேணுமா செகண்ட் வேணுமா சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஜனவரி மாசம் நீங்க என்ன மாசமா சூஸ் பண்ணிக்கலாம். வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த வருஷம் சூஸ் பண்ணிக்கோங்க. பழசு வேணும் சார், போன மாசத்துக்கு வேணும், தாராளமா கிடைச்சி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிடைக்குது. இருபத்தி நாலு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாசமா உங்களுக்கு மாசம் தேவை, மாசம் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒன்னா ரெண்டா, அந்த முதல் எடிஷனா ரெண்டாவது எடிஷனா வேணுமா செக் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழா, இங்கிலீஷா, ஹிந்தியா, மலையாளமா, தெலுங்கா, கன்னடமா முடிவு பண்ணிக்கோங்க. அப்படியே இங்கே ஓப்பன் ஆயிடும். அவ்வளவுதான், சிம்பிள். தவிர்த்து பார்த்தீங்களா, இது பாருங்க ஹிந்தியில இருக்குது, தெரியுதா? நாம நடத்தினது சரி, நாம நம்ம ஃபர்ஸ்ட்ல ஃப்ரண்ட்ல போட்டோல காட்டினது தமிழ்ல இருக்குது, புரியுதா? New India Samachar. அவ்வளவுதான்ப்பா விஷயம். இது அப்படியே இந்த இடத்துல இங்க பாத்தீங்கன்னா ஹிந்தி ஃபிளிப்னு கொடுத்துருக்காங்களா, இந்த இடத்துல போயிட்டு நீங்க இதுல இந்த கர்சரை மூவ் பண்ணாலே இங்க டவுன்லோட் அப்படின்னு கேட்கும், டவுன்லோட் அப்படின்னு கேட்கும். அவ்வளவுதான், கிளிக் பண்ணிட்டு முடிஞ்சு போச்சு, டவுன்லோட், that's all. இவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப ஈஸி நியூ இந்தியா சமாச்சாரம் டவுன்லோட் பண்றது. ஸோ மறக்காம இந்த வீடியோவை மக்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு இன்னும் தெரியல எதிலிருந்து கொஸ்டின்ஸ் வருதுன்னு, central government scheme current affairs எப்படி படிக்கிறதுன்னு தெரியல. ஃப்ரீயா படிக்கலாம் இந்த P D F. Okay, group one, group two, group four ப்ரிலிம்ஸுக்கோ அல்லது மெயின்ஸுக்கோ தேவைப்படும். எஸ்எஸ்சி, ரயில்வே போன்ற தேர்வுகள்லையும் கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தமா ஸ்கீம்ஸ் கேட்குறாங்கல்ல, அதுக்கும் தேவைப்படும். ஸோ அதை மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா கட்டாயமா எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒரு ஃப்ரீ கண்டென்ட். இதே போல இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம தமிழரசு பத்தி, திட்டம், யோஜனா, குருஷேத்ரா பத்தி தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ எல்லா வீடியோவும் பாருங்க, தேவைப்படுறவங்கள கொண்டு போய் இந்த விஷயத்தை சேருங்க. இந்த அவேர்னஸை தொடர்ச்சியாக நான் கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்க தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.